பீகாரில் கங்கை ஆற்றின் மீது கட்டப்பட்டு வந்த பாலம் மூன்றாவது முறையாக இடிந்து விழுந்திருக்கிறது. அது குறித்த அண்மை செய்தியை தற்போது பார்த்து கொண்டு வருகிறோம். இது பற்றிய விரிவான தகவல்களை தருவதற்காக நமது டெல்லி சிறப்பு செய்தியாளர் பால்முருகன் நம்மிடையே இணைந்திருக்கிறார். வணக்கம் பால்முருகன், கூடுதல் விவரங்களை சொல்லுங்க.
அதாவது பீகார் மாநிலத்தில் இன்று காலை மீண்டும் ஒரு பாலம் இடிந்து விழுந்து பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. கங்கை நதியின் குறுக்கே பகல்பூரையும் சாகரியா என்கிற இடத்தையும் இணைக்கக்கூடிய இந்த பாலம் தான் தற்போது இணை இடிந்து விழுந்திருக்கிறது. அதாவது மூன்றாவது முறையாக இந்த பாலம் இடிந்திருக்கிறது என்று அங்குள்ள மக்கள் வந்து கூறுகிறார்கள். கடந்த பதினோரு ஆண்டுகளாக இந்த பாலத்தினுடைய கட்டுமான பணி நடந்து வருகிறது. இன்னும் இந்த பாலம் முடிவடையாத நிலையில் மூன்றாவது முறையாக இந்த பாலம் தற்போது இடிந்து விழுந்திருக்கிறது. ஏற்கனவே இரண்டு முறை இடிந்த பாலத்தை மீண்டும் கட்டும் பணிகள் நடைபெற்று வந்தன. இந்த நிலையில்தான் மூன்றாவது முறையாகவும் பாலம் இடிந்திருக்கிறது. ஏற்கனவே இந்த பாலத்திற்கு ஆயிரத்தி எழுநூற்று பத்து கோடி ரூபாய் செலவில் தொடங்கப்பட்ட பாலம் இன்னும் கட்டுமானம் முடிவடையாத நிலையில் நீண்டு கொண்டிருந்த சூழ்நிலையில்தான் மீண்டும் பாலம் இடிந்திருக்கிறது. அதாவது பதினோரு ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த கட்டுமான பணிகள் தொடங்கியது என்று அங்குள்ள மக்கள் வந்து தெரிவிக்கிறார்கள். இந்த பாலத்தினுள் கட்டுமானத்தில் பல்வேறு முறை முறைகேடுகள் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. தரமில்லாத முறையில் கட்ட கட்டப்பட்டு வரும் இந்த பாலம் வந்து தொடர்ந்து இடிந்திருப்பது மேலும் சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கிறது. அதாவது பகல்பூருக்கு அருகே உள்ள கங்கா நதியில் தான் இந்த பாலம் கட்டுமான பணி நடைபெற்று வருகிறது. அக்வானி பாலம் என்று இந்த பாலத்தை அழைக்கிறார்கள். ஏற்கனவே பதினைந்துக்கு மேற்பட்ட பாலங்கள் பீகாரில் கடந்த மூன்று மாதங்களாக இடிந்து விழுந்திருக்கிறது. இது தொடர்பாக முக்கிய பொறியாளர்கள் ஆறு பேருக்கு மேல் வந்து ஏற்கனவே சஸ்பெண்ட் செய்யப்பட்டு விசாரணைகள் ஒரு பக்கம் நடந்து வருகின்றன. இந்த பாலங்களினுடைய கட்டுமான பணிகள் அதனுடைய பலம் தொடர்பாக ஆய்வு நடத்தவும் உத்தரவிடப்பட்டிருக்கிறது. இந்த சூழ்நிலையில்தான் தற்போது மேலும் ஒரு பாலம் இடிந்து விழுந்திருக்கிறது. அதாவது கட்டுமானத்தில் இருந்த ஒரு முக்கியமான பாலம் மூன்றாவது முறையாக இடிந்து விழுந்திருப்பது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கிறது. முரசொலி.
உங்களுடைய அண்மை தகவல்களுக்கு நன்றி பால்முருகன்.